2023ஆம் ஆண்டில் வெளியான சிறந்த படங்களுக்கான தேசிய விருது பட்டியல் கடந்த வாரம் அறிவிக்கப்பட்டது. தமிழில் பார்க்கிங் படத்திற்கு 3 விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. மலையாளத்தில் சிறந்த படமாக உள்ளொழுக்கு படத்திற்கும் சிறந்த துணை நடிகையாக ஊர்வசிக்கும் விருது அறிவிக்கப்பட்டது. மேலும் கேரள ஸ்டோரி படத்திற்கு விருது அறிவிக்கப்பட்டது கடும் விமர்சனத்துக்குள்ளானது. எதன் அடிப்படையில் இந்த படத்திற்கு மத்திய அரசு விருது வழங்கியது என்று கேரள முதல்வர் பினராயி விஜயன் கேள்வி எழுப்பியிருந்திருக்கார். ஆனால் 2023 பல சிறந்த படங்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக ஆடு ஜீவிதம் படத்திற்கு விருது அறிவிக்கப்படாதது சர்ச்சையானது. அதே போன்று தமிழில் வெளியான அயோத்தி, மாமன்னன் போன்ற படங்களுக்கு விருது அளிக்கப்படாததும் சர்ச்சையானதுதான். இந்நிலையில் தேசிய விருது குழு ஆடு ஜீவிதம் படத்திற்கு விருது வழங்கப்படாததற்கான காரணத்தை தெரிவித்திருந்தது. இதில் பிருத்திவிராஜின் நடிப்பும் யதார்த்தமானதாக இல்லை, செயற்கைத்தனங்கள் அதிகம் இருந்ததாக தெரிவித்தது. இந்நிலையில் இந்தி படமான ஜவான், தெலுங்கு படமான பகவத் கேசரிக்கு எதன் அடிப்படையில் விருது அளிக்கப்பட்டது? இந்த படங்கள் மிகவும் யதார்த்தமான படையப்பா, பாலையா நடித்த பகவத் கேசரி எதன் அடிப்படையில் யதார்த்தமான படைப்பாக இருக்க முடியும் என்று எல்லாரும் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. எந்த அடிப்படையில் தேசிய விருது வழங்கப்படுகிறது? உள்ளொழுக்க படத்திற்காக எனக்கும் பூக்காலம் படத்திற்காக நடிகர் விஜயராகவனுக்கும் சிறந்த துணை நடிகர் பிரிவில் விருது அளிக்கப்பட்டிருக்கு. ஆனால் எங்கள் இருவருக்குமே சிறந்த நடிகருக்கான விருது ஏன் பகிர்ந்தளிக்கவில்லை? நாங்கள் உயிரை கொடுத்து நடிக்கிறோம், வரி செலுத்துகிறோம், அரசு தருவதுதான் தர வேண்டும் என்று சொல்வதை ஏற்க முடியாது. அரசு தரும் விருதை ஓய்வூதியமாகவும் கருத முடியாது என்று ஊர்வசி கண்டனம் தெரிவித்திருக்காங்க. இவரது கருத்திற்கு மலையாள சினிமா ரசிகர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க.